முத்தழகு முத்தழகுல இன்னைக்கு கோர்ட்டில் ரிசல்ட் வந்துடுச்சு. அஞ்சலி பக்கமாக தான் தீர்ப்பு வந்துடுச்சு. அஞ்சலி ஏற்கனவே அந்த பிளட்டை மாற்றிட்டுருக்கிறது காமிக்கிறாங்க, ஃப்ளாஷ்பேக்கில் காமிக்கிறாங்க நர்ஸுக்கிட்ட மிரட்டி. அதுக்காக அவ பக்கமாக தான் தீர்ப்பு வருது. இப்போ வக்கீல் சொல்கிற வக்கீல் ஜட்ஜு சொல்கிறாங்க, அவ பக்கமாக தான் அஞ்சலிக்கும் பூமிக்கும் பிறந்தது தான் மீனாட்சி அப்படின்ற சட்டப்பூர்வமாக இது ஆயிடுச்சு அப்படின்னு போது பூமி பதறான். இல்லை இல்லை, நான் என்னை மறந்து கூட நான் அஞ்சலியை தொட்டது கிடையாது, இது அநியாயமான தீர்ப்பு, இது திரும்பவும் இன்னொரு தடவை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுங்க, நான் அஞ்சலியை மனசில் கூட நினச்சதில்லை, என்னுடைய முத்தழகை தவிர வேற யாருமே எனக்கு மனைவி கிடையாது அப்படின்னு அவன் கதறி கதறி அழுகுறான். அப்போ அதுக்குள்ளே இந்த டெஸ்ட்டு வந்த உடனேயே முத்தழகு சரசரன் வெளியில் போயிட்டா. இப்போது அஞ்சலி வக்கீல் சொல்கிறாங்க, இல்லை அவ ரஜினா சொல்கிறா, நீங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் அறிவியல் பூர்வமாக வந்த டெஸ்ட்டு, நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜட்ஜும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவன் ரொம்ப அழுவுறதை பார்த்துட்டு அவங்களுக்கும் கஷ்டமாக தான் ஆக்குது, ஆனால் இந்த எமோஷ்னலுக்கு இது டைம் கிடையாது, இது அறிவியல் பூர்வமாக எடுத்தால் இந்த டெஸ்ட்டு சரியான டெஸ்ட்டு தான், மீனாட்சி உங்கள் குழந்த தான் அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு பதறி போகுது. கிடையாது, என்னுடைய ஒரே குழந்த சரவணன் தான், மீனாட்சி என்னுடைய குழந்தை கிடையாது அப்படின்ட்டு பூமி சொல்கிறான். திரும்பவும் ரீடெஸ்ட் இன்னொரு தடவை எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி சொல்கிறா, வேண்டாம், ஒரு சின்ன குழந்தைக்கு இப்போவே ஒரு தடவை டெஸ்ட் எடுத்ததே எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு, அதுக்காக தேவை கிடையாது இன்னொரு டெஸ்ட்டு அப்படின்னு அவ சொல்லிடுறா. அதுக்காக வ வக்கீல் சொல்கிறாங்க, இவன் அழுவுறதை பார்த்துட்டு இப்போ இப்போதைக்கு அஞ்சலியும் பூமியும் மீனாட்சியும் தான் புருஷன் பொண்டாட்டி குழந்தை அப்படின்ற தீர்ப்பை சொல்லிட்டு, உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் திரும்பவும் ரீ ம மனு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பி பார்த்தா இவனுக்கு அஞ்சலி இவளை காணும், முத்தழகை காணும். அஞ்சலிக்கும் இவளுக்கும் ரெஜினாக்கும் அவ்வளோ சந்தோஷம், சிரிப்பு, பூரிப்பு, அவளுடைய கெட்ட பேர் எல்லாம் விலகிடுச்சு, அவ சந்தோஷமாக புருஷனோட வாழ போகிறா அப்படின்ற சந்தோஷம் வந்துடுச்சு. அவன் இவன் முத்தழகை காணோன்றதுக்காக இவன் ஓடுறான், முத்தழகு முத்தழகுன்னு தேடுறான். நீங்கள் எவ்வளோ தேடினாலும் அவள் உயிரோடு இருக்காளோ அல்லது வே மானம் தாங்காமல் எதுலையோ கிணத்துல குளத்துல விழுந்து செத்துட்டாளோ, வாயை மூடுங்க அப்படின்ட்டு அவங்கள பார்த்து கத்திட்டு, என் முத்தழகை தவிர வேற யாரையும் என்னால் நினைக்கவே முடியாது, முத்தழகு முத்தழகு முத்தழகுன்னு இவன் தேடின்னு போகிறான். ஆனால் முத்தழகு அங்கே இல்லை. முத்தழகு நேராக அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டான். இதுக்குள்ளே இங்கே பேச்சு அம்மாளும் சொர்ணமும் வெளியே கிளம்புறாங்க. கிளம்புறாங்க கோர்ட்டு கிளம்பும்போது அவன் சூசை வந்துடுறான். வந்து ஒரே அழுகுறான். என்ன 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 ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், இது மாதிரி ரிசல்ட்டு அவங்களுக்கு சாதகமாக வந்துடுச்சு, அஞ்சலிக்கு அஞ்சலிக்கு தான் சாதகமாக வந்துடுச்சு அப்படின்னு போது அவங்க அப்படியே நில குலைஞ்சி அப்படியே நில இதுலேயே உக்காந்துட்டாங்க. அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. என்ன செய்வா முத்தழகி, நீ எப்படி பண்ணுவா அப்படின்ட்டு இவங்களுக்கு இவங்களால அவங்களாலையும் தாங்கவே முடியல, பேச்சியம்மாளையும் தாங்கவே முடியல. அழுகுறாங்க. சொர்ணமும் ரொம்ப அழுதுட்டுருக்குறாங்க. ஆனால் முத்தழகு நேராக அவங்க அப்பா வீட்டுக்கே வந்துட்டா. அவங்க அப்பா கிட்ட வந்து ஒரே அழுகுறா. குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டா. சரவணனை தூக்கிட்டு வந்துட்டு அவங்க அப்பா அவங்க அண்ணி இருக்கிறாங்க, தம்பி தம்பி இருக்கிறான். அவன் எல்லாம் அவங்க அப்பா அப்பான்னு கத்தின்னு வரா. முத்தழகு என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சு அப்படின்ற அவங்க சித்தி வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இது மாதிரி கோர்ட்டு அவங்களுக்கு தா அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துடுச்சுப்பா, முத்தழகு அஞ்சலிக்கும் பூமிக்கும் பிறந்தது தான் மீனாட்சின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அவர் அவர் மூஞ்ச பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு, வெறுப்பாக இருந்துச்சு, அதுக்கு தான் நான் இங்கே வந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறா. அப்போ அவங்க அம்மா விடலை. இப்படி அழுதுன்னு இருந்தால் அவளை முதல்ல முதல்ல அடிச்சிடுறா. அடிச்சுட்டு இதுக்கு இதுக்கு சரியான பதிலை பேச்சி அம்மாள் சொல்லணும், சொல்லி தான் தீரணும், பேச்சி அம்மாளையும் அஞ்சலியும் நான் சும்மா விட மாட்டேன், இப்படி அழுதுன்னெலாம் நான் இருக்க மாட்டேன்ட்டு அவங்க சித்தி வேக வேகமாக வெளியில் போகிறாங்க. முத்தழகு.